இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். எல்லாரும் தெம்லைன் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஒரு நிமிஷம் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிட்டு இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். நானும் அப்படி தான் அதிர்ச்சி ஆனேன். அதனால தான் அந்த அதிர்ச்சியை உங்களுக்கும் கொடுத்தேன். ஒன்றும் இல்லைங்க, நேற்று இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த போஸ்ட்டை பார்த்தேன், நாகினி 7 அப்படின்ட்டு போட்டிருந்தானுங்க. என்னடா நாகினி 7க்கான ப்ரோமோ வந்துடுச்சா அப்படின்ட்டு அலசி பார்த்தா அது நாகினி 7 கிடையாது, அது வேறு ஒரு சீரியல். அது என்ன சீரியல் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்போயே கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு அந்த சீரியலோட நேம் என்னன்னு பார்த்துடலாம். இது ஸ்வாகன் சுடைல் அப்படின்ற சீரியல் தான். கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அந்த ஒரு சீரியல் ப்ரோமோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எல்லாருமே நாக்னி அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. ஸோ அப்படி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, அந்த ஒரு சீரியலை பார்க்குற பட்சத்தில் இதுவும் நாக்னி கதையை தழுவி வருமா பார்த்தா இல்லை, இது ஒரு பேய் கதை தான். நாகினி சீசன் 7 வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு வராங்க. முன்ன இருந்ததை விட இப்போ இருக்கிறது கொஞ்சம் நிறையவே சொல்லிட்டு வராங்க. நாகினி 7 கண்டிப்பாக ஜூன் மாதத்தில் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம போன வீடியோலேயே பேசிகிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வர வீடியோஸில் வந்து நாகினி 7 எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நாகினி 7 வந்த பிறகு ஒரு ப்ரோமோ இல்லை ஏதாச்சும் அப்டேட், மெயின் அப்டேட் ஏதாவது வந்தால் அதை பற்றி பார்க்கலாம். இந்த சீரியலோட ப்ரோமோ நாகினி 7க்கான ப்ரோமோவா அப்படின்ட்டு அலசும் போது ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, நாகினி 7க்கான ஹீரோயின் இவங்க தான் அப்படின்ட்டு அஃபிஷியலாக சொன்னதாக சொல்லியிருந்தாங்க. வேறு யாரையும் சொல்லலை, ரிதிமா பண்டிட் அப்படின்ட்டு இருக்கவங்கள தான் நடிக்க போகிறதா சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் அது நேற்று அலசி ஆராயும் போது தெரிய வந்த ஒரு செய்தி. அவ்வளோதான், இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், கண்டிப்பாக சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க. வரட்டா.